அன்பான வாடிக்கையாளர்களே, KOLATHUR செந்தில் நகர் சிக்னலிலிருந்து மிக அருகில் உள்ள PVR food street மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 765 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 1 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், 24 அடி ரோடு, சவுத் ஃபேஸிங், ப்ராப்பர் புது தார் ரோடு போடப்பட்டுள்ளது. Proper CMDA approval, ready to occupy. Price 1 crore 5 lakhs, 1 கோடி 5 லட்சம் ரூபாய். Price negotiable. வாங்க PVR food street மற்றும் இந்த சூப்பர் மாடர்ன் ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது KOLATHUR 100 feet road, Senthil Nagar சிக்னலிலிருந்து மிக அருகில் உள்ள PVR food street ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். மற்றும் சுபா காய்கனி அங்காடி, பீக்கு எக்ஸ்போர்ட் பில்டிங் மற்றும் EB office மற்றும் PVR badminton court இருக்கின்ற இந்த ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த ஜங்ஷனில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த ஜங்ஷனில் தனி வீடு விற்பனை. வாங்க நமது தனி வீட்டை பார்க்கலாம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடு 24 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோடு, புதிதாக போடப்பட்டுள்ள தார் ரோடு. இந்த வீடு 765 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் இந்த தனி வீடு. 30 அடி அகலம். இந்த வீட்டினுடைய ஃப்ரண்டேஜ் 30 அடி.
வாடிக்கையாளர்களே வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். Car parking. வாடிக்கையாளர்களே பெரிய கார் பார்க்கிங் மற்றும் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு 2 3 பேஸ் பவர் கொடுக்கப்பட்டுள்ளது. இணைப்பு 2 3 பேஸ் பவர் கொடுக்கப்பட்டுள்ளது. போர் போடப்பட்டுள்ளது. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ் அனைத்து வசதியிலும் கொண்ட இந்த தனி வீடு. Ground floor hall. வாடிக்கையாளர்களே ஹால், காமன் பாத்ரூம், டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் மிக நீளமான பேசேஜ். இங்கு துணி காய வைத்துக் கொள்ளலாம். வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. பெட்ரூம். வாடிக்கையாளர் front view portion. Kitchen granite top பதிக்கப்பட்டுள்ளது. Tiles நன்றான மாடல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. கிச்சன் பெரிய கிச்சன். வாடிக்கையாளர்களே நன்றான வெளிச்சம். கிச்சனுக்கு ஜன்னல் உள்ளது. நாம் ஏற்கனவே பேசேஜ் பார்த்தோம். பெயிண்டிங் மற்றும் வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப பெயிண்ட் சூஸ் பண்ணவுடன் பெயிண்ட் அடித்தரப்படும். Full teak wood door.
வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். கிரனைட் டாப் பதிக்கப்பட்டுள்ளது. கிரனைட்டில் ஸ்டெப்ஸ் பதிக்கப்பட்டுள்ளது. சேஃப்டி கிரில் கொடுக்கப்பட்டுள்ளது. First floor. வாடிக்கையாளர்களே, ஹால், டீ குட் டோர். வாடிக்கையாளர்களே, முழு ஹால். ஹால், பால்கனி, அருகில் உள்ள எதிரில் உள்ள வீடு. காமன் பாத்ரூம் அகலம் மற்றும் நீளமாக உள்ளது. கிச்சனில் டைல்ஸ் நன்றான மாடல் ஒட்டப்பட்டுள்ளது. அது கிரனைட் மேடை அமைக்கப்பட்டுள்ளது. First bedroom tiles அனைத்தும் 2x4 tiles ஒட்டப்பட்டுள்ளது. 2க்கு 4 உள்ள டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. Attach bathroom tiles பாருங்கள், மிக அருமையான 3D digital tiles ஒட்டப்பட்டுள்ளது. செகண்ட் பெட்ரூம் இங்கு பால்கனி.
வாடிக்கையாளர்களே, இந்த ப்ராப்பர்ட்டி மிக மிக மெயினில் உள்ள ப்ராப்பர்ட்டி. செந்தில் நகர் சிக்னலிலிருந்து 1 கிலோமீட்டர் மட்டுமே. பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி. 765 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1 BHK மற்றும் 2 BHK, south facing, CMDA approval, loan eligible, proper தார் ரோடு, 24 அடி ரோடு, ரெடி டு ஆக்குபை. வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப பெயிண்ட் மற்றும் அடித்தரப்படும். இரண்டு த்ரீ பேஸ் பவர் இணைப்பும் உள்ளது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் உள்ளது. மெட்ரோ வாட்டர் ஃபெசிலிட்டியும் உள்ளது. டெரஸில் ஒயிட் கூல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. மிக விரைவாக வந்து இந்த சூப்பர் ஹவுஸை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.